நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க நம்ம மகாபாரதத்தில் துரோணாச்சாரியார் மற்றும் ஏகலைவனை பற்றி பார்ப்போம். ஒரு நாள் துரோணாச்சாரியார் முன்னிலையில் இளையவன் ஒருவன் தோன்றினான். அவன் பெயர் ஏகலைவன். வேடர்களுக்கு வேந்தன் ஒருவனுடைய மகன் ஆவான். ஆபாச தோற்றம் படைத்தவன். அன்னவன் ஆச்சாரியரின் முன்னிலையில் வீழ்ந்து வணங்கி தன்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளும்படி பிரார்த்தித்தான். துரோணருக்கு அவ்விளைஞனிடம் பிரீதி மிக இருந்தது. ஆனால் தொழிலில் வேடவனாயிருந்தவனுக்கு இராணுவ பயிற்சி தேவையில்லை என்று அதை அவனுக்கு வழங்க மறுத்தார். ஆயினும் ஊக்கமே வடிவெடுத்திருந்த இளைஞன் ஏமாற்றமடையவில்லை. நம்பிக்கையோடு வனத்துக்கு சென்று துரோணாச்சாரியாரின் பதுமை ஒன்றை அமைத்து கொண்டான். அவ்வடிவத்தின் வாயிலாக நாள்தோறும் அவன் ஆச்சாரியருக்கு வந்தனை வழிபாடுகள் செலுத்தினான். அதை தொடர்ந்து ஊக்கத்துடன் வில்வித்தை பயின்று வந்தான். அவன் படைத்திருந்த குரு பக்தியும் வில்வித்தையிலே அவன் பூண்டிருந்த பேரார்வமும் ஒன்று கூடி வியப்புக்குரிய பலனை அளித்தன. மரத்து நின்று மலர்கள் தோன்றுவது போன்று அவன் உள்ளத்திலிருந்து கலைத்திறன்கள் பல உருவெடுத்தன. அதிவிரைவில் தனுர்வேதத்தின் ரகசியங்கள் பல அவனுக்கு தெளிவாயின. தலைச்சிறந்த வில்லாளியாக அவன் வடிவெடுத்தான். ஆச்சாரியரின் அனுமதி பெற்றுக்கொண்டு குருவம்சத்து ராஜகுமாரர்கள் வேட்டையாட வனத்துக்கு சென்றார்கள். அவர்கள் வளர்த்து வந்த நாயும் அவர்களுடன் சென்றது. வனத்துக்குள் அங்கும் இங்கும் அது மகிழ்வுடன் ஓடி திரிந்து கொண்டிருந்தது. ஆபாச வடிவெடுத்திருந்த ஏகலைவனை பார்த்து அது பயங்கரமாக குரைத்தது. அதற்கு விடையாக இளைஞனும் தன்னுடைய திறமையை காட்டினான். ஒரே தடவையில் ஒரு கற்றை அம்பை எய்து காயப்படுத்தாது அதன் வாயை அடைத்தான். மருண்டு போன நாய் ராஜகுமாரர்களிடம் திரும்பி ஓடி தன்னுடைய பரிதாபகரமான நிலையை காட்டியது. இந்த நூதனமான காட்சியை பார்த்த குருவம்சத்து சகோதரர்கள் திகைத்து போயினர். அத்தகைய அதிசய செயலை நிறைவேற்ற எந்த மானுடனுக்காவது இயலுமா? வனம் முழுவதிலும் அவர்கள் தேடி பார்த்தார்கள். வில்வித்தை பயின்று கொண்டிருந்த ஏகலைவனை அவர்கள் சந்தித்தார்கள். அவன் யார் என்று விசாரித்த பொழுது தன்னை துரோணாச்சாரியாரின் சிஷ்யனாக அறிமுகப்படுத்தினான். அவன் கூற்று ராஜகுமாரர்களை மேலும் குழப்பமடைய செய்தது. அத்தனை பேரும் ஏகோபித்த ஆச்சாரியரிடம் சென்று தாங்கள் பார்த்த அதிசயத்தை அவரிடம் தெரிவித்தார்கள். துரோணாச்சாரியரும் சிறிது தயக்கமுற்றார். இந்த மர்மத்தை அறிய விரும்பிய ராஜகுமாரர்கள் கூட்டம் தங்கள் ஆச்சாரியரை ஏகலைவன் வாசம் பண்ணிய இடத்துக்கு அழைத்துச் சென்றது. துரோணர் சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். விஷயம் அவருக்கு தெளிவாயிற்று. கொஞ்ச காலத்திற்கு முன்பு அந்த இளைஞன் இவரிடம் நேரில் தோன்றினான். நிகழ்ந்ததை ஆச்சாரியார் உள்ளபடி எடுத்து விளக்கினார். மேற்கொண்டு நிகழ்ந்தவைகள் வியப்படைந்து வந்தவர்களுக்கு வெளியாயின.
துரோணர், இளைஞா, என்னை நீ குருவாக எண்ணி வருகிறாயா? ஏகலைவன், தங்களுடைய அருளால் தாங்கள் எனக்கு குருவாக ஆனீர்கள். அவர் பாதத்தில் வீழ்ந்து வணங்கினான். அப்பொழுது தாரை தாரையாக அவன் கண்ணீர் சிந்தினான். துரோணாச்சாரியார், எனக்கு நீ குருதட்சிணை செலுத்துவாயா? ஏகலைவன், தட்சிணை கேட்பதன் வாயிலாக என்னை தாங்கள் சிஷ்யனாக அங்கீகரித்து கொண்டீர்கள். நான் பாக்கியவனாகிறேன். என்னுடைய அனைத்தையும் தங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுகிறேன். துரோணாச்சாரியார், உன்னுடைய வலக்கை கட்டவிரலை மட்டும் நான் வேண்டுகிறேன். பக்தியின் வேகத்தால் முகமலர்ச்சியோடு வலக்கை கட்டவிரலை வெட்டி எடுத்து இரத்தம் சொட்டி கொண்டிருந்ததை அதை குருவின் திருவடிகளில் சமர்ப்பித்தான். குரு சிஷ்ய இணக்கம் இப்பொழுது முற்றிலும் உறுதியாயிற்று. ஆனால் வலக்கை கட்டவிரலை இழந்ததன் விளைவாக தனுர்வேதத்தின் மேலான பகுதிகள் அவனை விட்டு விலகின. குரு பக்தியின் வாயிலாக வில்வித்தையிலே ஏகலைவன் அர்ஜுனனுக்கு மிக்கவனாயினான். ஆயினும் இயற்கையின் கண் உள்ள மேலான திறமைகள் பாமரரிடம் இருப்பது அவசியமன்று. அர்ஜுனன் போன்ற மூர்த்திகள் அரிய பெரிய செயல்களை சாதிப்பதற்கு உலகினுள் வந்தவர்கள். அசாதாரணமான அஸ்திர சஸ்திர வித்தைகள் அன்னவர்கள் வசம் இருப்பதுதான் உசிதம். துரோணாச்சாரியார் ஏகலைவனுடைய கலையை பாழ்படுத்தியது நியாயமா என்னும் கேள்வி எழுகிறது. அர்ஜுனன் போன்று போர் புரிவதற்கு அவன் பிறப்பெடுத்தவன் அல்லன். ஆதலால் அந்த அரிய பெரிய கலைகள் அவனுக்கு தேவையில்லை. அக்கலைகள் எதன் விளைவாக வந்தன என்பதை உலகம் அறிய வேண்டும். மகிழ்வுடன் வலக்கை கட்ட விரலை வெட்டி குருவிடம் சமர்ப்பித்தது அவனுடைய குரு பக்திக்கு விளக்கமாகிறது. அதை விளக்கும் பொருட்டே துரோணர் இச்செயலில் ஈடுபட்டார். ஓகேங்க, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.